இல்ல, நானு நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல நான் விசுவாசமா இருக்கனா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும், எங்க தலைமைக்கு தெரியும். நான் அவரு கேட்கிறேன், அதிமுகவில் விசுவாசமா இருக்காரா? அதிமுக மீது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா? அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு? எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர். அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினது யாரு? புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள். இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல. எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசினாங்க. அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர், ஊழல்வாதி, அபராதம் கட்டியவர், சிறை தண்டனை அனுபவித்தன்னு பேசினாங்கல்ல. அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா? அவர் விசுவாசமா இருக்காரு அந்த கட்சிக்கு? முதல்ல அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேசட்டும். எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்தவித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது. நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல. எங்களை அங்கீகரிக்கிறார்கள், எங்க பணி மேல வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க. அதை நாங்க எப்படி கட்சியை நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் மேல வந்து பற்று இல்லாமையா வந்து இன்னைக்கு ஏறக்குறைய வந்து பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் கமிட்டிகள் நியமிச்சிருக்கோம், வில்லேஜ் கமிட்டிகள். முப்பது வருஷமா லிட்டிகேஷன்ல அந்த ப்ராப்பர்ட்டியை மீட் எடுத்திருக்கோம். ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள மதிப்பை சொல்லுங்க.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இப்படி ரெண்டு வகையான கருத்து நிலவுது, அதிகாரத்துல பங்கு வேணும் வேணாம் கேட்கக்கூடாது அப்படின்னு. இது வந்து திமுக கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பு ஆரம்பிச்சிருச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அவருக்கு என்னங்க கவலை? அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க, அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர தலைவர்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க, அவங்க கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸை பத்தியும் அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை? என்ன கவலை வேண்டி இருக்கு அவருக்கு? நாங்க தான் கவலை பண்ணோம் எங்க கட்சியை பத்தி.
இந்த அளவுக்கு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் வைக்கிறது எதுனா ஒரு அர்த்தம் இருக்கணும்ல, அர்த்தம் இல்லாத விமர்சனம். எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லைன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா? நான் கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் அவரு சரி பண்ணிக்க சொல்லுங்க, அவரு முதுக பார்க்க சொல்லுங்க. திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது. நாங்க கட்சியை வளர்த்துருக்கா வந்து எங்க சத்தியமூர்த்தி பவன்ல வந்து உட்கார சொல்லுங்க. நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது, இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம். முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்லாம் ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க, அதெல்லாம் மீட் எடுத்திருக்கோம்.
சார், நான் ஒரு சில விஷயம்
இன்றைக்கு ஓட்டு திருட்டை பத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்க போறோம்.
சார், அவர் நம்ம எப்படி இதை பார்க்க முடியும்னா, அவர் வந்து இத்தனை ஆண்டு காலங்கள் வந்து செல்வ, அதாவது காங்கிரஸோட செயல்பாடை பார்த்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க நமக்கு எதை சொல்றது. ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூட கம்யூனிஸ்ட், அதாவது அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், அதாவது நம்ம இவர் கூட எது ஒரு சில விஷயங்களை எதிர்ப்பு தெரிவிக்கும் போது
ஏங்க அவரு இல்ல இல்ல ஒரு ஒரு
மற்ற கூட்டணி மற்ற கூட்டணி கட்சி வந்து எங்களுக்கு வந்து கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்கக்குள்ள காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருக்காங்க.
மற்ற கட்சி
இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் எல்லாம் கேட்கக்குள்ள காங்கிரஸ் தலைவர் அதை ஏன் மறுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு.
இல்ல இல்லங்க காங்கிரஸுக்கு வெயிட் வெயிட் காங்கிரசுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்றுத் தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல எங்க தலைமையா நாங்களா?
காங்கிரஸ்
இருங்க, திமுக கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ தொகுதி பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமியை கேட்டு எங்க வாங்கி தருவாரு? எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க, எங்க அகில இந்திய தலைமை இருக்கு, எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை? எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு? என்ன சொல்ற, ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு. அவங்க என்ன சொன்னாங்க? அது ரத்தன கம்பளம் இல்ல, ரத்த கம்பளம் அப்படின்னாங்க. உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு, அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு. இப்ப நாங்க அவருக்கு எதிராக நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறார். பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல.
குற்றச்சாட்டு சொல்லலாம், நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம், நாங்களும் குறைகள் சொல்றோம், சுட்டி காட்டுறோம். அது ஒரு லாஜிக் வேணும். நீங்க எங்க இருந்துட்டு வந்து எங்க கட்சியை பத்தி கவலைப்படுறீங்க?
இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கல, அந்த கட்சியுடைய மாநில தலைவரா இருக்காரு, அவர் ஏன் வந்து அதை வந்து ஆமோதிக்கிறது இல்லை, ஏன் வேணும்னு சொல்றது இல்லை அப்படின்னு கேட்கிறாரு.
ஏங்க நான் வந்து இருங்க, நான் வந்து மைக்கை பார்த்து வீடியோவை பார்த்து சோத்தை பார்த்தா கேட்க முடியும்? எங்க கேட்கணுமோ அங்க கேட்போம்.
இல்ல சார்,
இல்ல இல்ல எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும்ன்றது அங்க கேட்க முடியுமா? அவர் என்ன நினைக்கிறாரு? மீடியால கேளுங்க, பொது வெளியில கேளுங்க, குளிர் காயிறான் நானு, அதெல்லாம் குளிர் காயெல்லாம் விட மாட்டோம்.
சார் ஆனா
எங்க கட்சி இருங்க, நூத்தி நாற்பது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி, நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி. எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்போம். இந்த தேர்தலையும் அப்படிதான் சந்திப்போம். எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு. அகில இந்திய தலைமை வழிகாட்டுதல நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம். இவருக்கு என்ன தலைமை இருக்கு? என்ன தலைமை இருக்கு? அவங்க தலைமை விமர்சனம் பண்ணாங்களா? அவங்க கூட தானே போய் கூட்டணி வச்சிருக்காரு. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கேட்டாங்களா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதாவை குற்றவாளி, தண்டனை பெற்றவர், அபராதம் செலுத்தியவர், சிறையில் சொன்னாங்களா இல்லையா? அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு இருக்காரு இவரு.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிருக்கு சார். எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில பங்கு வேணும், கூடுதல் தொகுதிகள் வேணும்னு கேட்கறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரா இருக்கீங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கூடுதல் தொகுதிகளா இல்ல ஆட்சியில பங்கா, என்ன முன்னெடுத்து வைக்க போறீங்க? அகில இந்திய தலைமை வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணும், அகில இந்திய தலைமை பேசணும்னு சொல்றது ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் மாநில தலைவரா நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்க போறீங்க?
நாங்க இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம்.
இல்ல, இதை பத்தி அகில இந்திய தலைமை
இதுலங்க அதெல்லாம் இன் கேமரால பேசுறது, பொது வெளியில பேச முடியுமா? உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருந்தா நீங்க போடுங்க, இவங்களுக்கு இவ்வளவு தொகுதி கொடுக்கலாம், இவங்களுக்கு வந்து ஆட்சியில நீங்க எழுதுங்க.
அது மாநில தலைவர் வந்து சொல்லணும் இல்ல சார்.
ஆனா எங்களுடைய இங்க பாருங்க, எங்க எங்க தலைவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் வெளியில பேசுறாங்க.
மாநில தலைவர் வந்து வெளிப்படையா நாங்க வந்து எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேணும்.
ஓகே, நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன். நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்வளவு தொகுதி வேணும், நாங்க இதை விரும்புறோம்னு சொல்ல முடியாது. சொல்ல வேண்டிய இடத்துல அதை சொல்லுவோம்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அவர் ஏங்க இது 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 இங்க பாருங்க, இது ஜனநாயக நாடு.
admk ராஜேஷ்குமார் அவரோட அவர் பேசுறதா எப்படி?
ஏ எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்கு. அவங்க பேசுறாங்க, அவங்க விருப்பத்தையும் நான் மேலிடத்துல சொல்லியிருக்கேன்.